பொதுமக்கள் ஊழல் கட்சிகளில் இருந்து வருபவர்களை தவிர்க்க வேண்டும். IJK வேட்பாளர் பாரிவேந்தர் வேண்டுகோள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் நேற்று மாலை முதல் இரவு வரை பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் உள்ள கிராமங்கள் தோறும் திறந்த வேனில் நின்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடையே தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். தேனூரில் பொதுமக்களிடையே வேட்பாளர் பாரிவேந்தர் பேசுகையில்,
ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக, அமமுக, பாமக, தமாக, ஜான் பாண்டியனோட கட்சியை சேர்ந்தவர்கள், RKK Selvakumar அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள். அப்படியா இங்கே 17 பேர், அதான் பாருங்க, 1200 பேரை உயர்கல்வி இலவசமாக படிக்க வைத்தேன். சந்தோஷப்படுறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் போகிற போது சில பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். ஐயா, என் குடும்பத்திலாம் கூட நினச்சே பார்க்க முடியாது, நாங்கள் டிகிரி படிக்க முடியுமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்கீங்க, சட்டம் படிக்க வச்சுருக்கீங்க, அதே மாதிரி MBA படிக்க வச்சுருக்கீங்க, விவசாய கல்லூரியில் பட்டதாரிகள் ஆக்கியிருக்குன்னு சொல்லி பெற்றோர்களை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த குடும்பம்லாம் இன்றைக்கி பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய பெருமைக்குரிய அந்த பெற்றோர்களை நான் உள்ளபடியே பாராட்டுகிறேன். அந்த வகையில் இப்போ மீண்டும் வந்து 2024 தேர்தலுக்காக கூட வந்திருக்கிறேன். இப்பொழுது மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். கடந்த முறை 1200 மாணவர்களுக்கு உயர்கல்வி இலவச படிப்பு, அது அப்படியே தொடரும் தேர்தல்.